ஹாய் சுட்டீஸ், சிறுவர் கதைகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். அகங்கார சிங்கத்தின் கதை. ஒரு பிரம்மாண்டமான காட்டில் ஒரு வீரமான சிங்கம் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தது. அதன் வீரத்தைச் சுற்றியுள்ள எல்லா விலங்குகளும் பாராட்டின. ஆனால் அந்த சிங்கம் மிகவும் அகந்தையுடன் நடந்து கொண்டது. நான் இந்த காட்டு ராஜா, என்னை யாரும் எதிர்க்க முடியாது என்று பெருமையாக கூறிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் ஒரு புத்திசாலி நரி சிங்கத்தைச் சந்தித்தது. காட்டு ராஜா, உங்களிடம் ஒரு கேள்வி இருக்கிறது. உங்கள் சக்தி உண்மையிலேயே தானா, அல்லது யாரும் உங்களை வெல்ல முடியாமல் இரண்டேனும் பயந்ததாலா என்று கேள்வி எழுப்பியது. அந்த கேள்வி சிங்கத்துக்கு கடும் அவமானமாக தோன்றியது. நான் சண்டை போட தயாராக இருக்கிறேன், யார் என்னை எதிர்கொள்ள வரலாம் என்று எழுந்து நின்றது. அது கேட்டு எல்லா விலங்குகளும் விலகி நின்றன. ஆனால் ஒரு சிறிய எறும்பு சிங்கத்திடம் வந்தது. நான் உங்களுடன் போட்டியிட தயாராக இருக்கிறேன் என்று தைரியமாக கூறியது. சிங்கம் எறும்பைச் சிரித்தது. ஒரு எறும்பு என்னை வெல்லப் போகிறதா? இந்த போட்டி என் நேரத்தை வீணாக்கும். எறும்பு அமைதியாக பதிலளித்தது. அகந்தையுடன் இருந்தால் ஒரு சிறிய வலிமையும் உங்களை தோற்கடிக்கலாம். இதை நிரூபிக்க எறும்பு சிங்கத்தின் காதிற்குள் நுழைந்து அதற்கு கடுகடுப்பாக துரத்தி கொண்டிருந்தது. சிங்கம் தன் தலையை சுற்றி சுற்றி தாங்க முடியாமல் அலறியது. அந்த அனுபவம் சிங்கத்திற்கு வாழ்க்கை பாடமாக இருந்தது. சிறியவர்களையும் மதிக்க வேண்டும், அகந்தையில்லாமல் வாழ வேண்டும் என்று அதை உணர்ந்து இனி எளிமையாக நடந்து கொண்டது. இந்த கதை என்னை கற்றுக் கொடுக்கின்றது என்றால், எது பெரியதோ சிறியதோ என்று பாராமல் அனைவரையும் மதிக்க வேண்டும். பாய் சுட்டீஸ்.